அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ் பாலா பேசுகிற மாதிரிங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. ஒரு சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போகிறேன். ஏன்னா நேற்று மட்டுமே ஒரு 6 வண்டி கிட்ட அப்டேட் ஆகிக்குது. ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007 எக்ஸோ டாப் மாடல் வந்துக்குது. அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா ஹோண்டா அமேஸு 2015க்குது. ஹோண்டா சிட்டி ஒன்று வந்துக்குது, அதுவும் 2015 டீசல் வண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா மான்சா 2012 வந்துக்குது. டாடா விஸ்டா 2012 VX top model வந்துக்குது. Volkswagen Polo 2012 single owner TN 25 record அந்த வண்டி வந்து நிறைய வண்டிங்க வந்துக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். அதேமாதிரி ஹுண்டாய் i20 நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 2016 TN 17 நம்ம ஒசூர் வண்டி ஒன்று வந்துக்குது, டீசல் வண்டி. அதையும் நான் வீடியோ போடுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். வர சொல்ல உங்களோட ஐடி ப்ரூஃபோட வந்துடும். உங்களுக்கு தெரியும் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட்டும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சன்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு. நீங்கள் லொக்கேஷன்லேயே போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டாலே லொக்கேஷன் வந்துடும். நம்ம ஊர்லேருந்து வரதுக்கு உங்களுக்கு ஷார்ட்கட் ரூட் எதுன்னு பார்த்துட்டு வரலாம். பற்றி வீடியோக்குள்ளே போகலாம். இருக்கிற வண்டி நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007 27 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட எக்ஸோ டாப் மாடல் வண்டி. என்னோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போகிறோம் பாருங்கள். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.25 கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபோர்டு ஃபிகோ 2012 டீசல் வண்டி, FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.50 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டாடா நானோ ட்விஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது சார். இது நம்ம பார்க்கறது வந்து பிங்க் வந்து 2016 அலாய் வீல்ஸ்லாம் போட்டுருக்கோம். ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ் 25 கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 1.35, பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் நானோ ட்விஸ்ட்டு தான். 2014 சார். இது 2014 second owner, FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட இது வெறும் 95,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மாருதி ஆல்டோ பார்த்தீங்கன்னா 2012 சிங்கிள் ஓனர், வெறும் 90,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு சூப்பரான வண்டி. இப்போ தான் ரீசனாக பார்த்தீங்கன்னா ஒரு 38,000 40,000 கிட்ட செலவு பண்ணிக்கிறார். கிளச்சு, ஏசி, சஸ்பென்சரு, வீல் பேரிங்லேருந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. 1.85க்கு வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ஜென்னு பார்த்தீங்கன்னாக்கா 2000 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட TN 23 நம்ம லோக்கல் வண்டி, டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 80 ரூபா கேட்டிருந்தாரு. பிக்சர் கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எஸ்டிலோ 2011 சிங்கிள் ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஓனர் வரும். FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட VXI top model வண்டி. Side mirror adjustment, back wiper எல்லாமே வந்துடும். மைலேஜெலாம் 18 to 20 தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 1.60, பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஷெவ்லெட் பீட்டு 2012 TN 25 நம்ம திருவண்ணாமலை வண்டி, 1.25 கொடுத்துடலாம், டீசல் வண்டி. நிறைய பேர் டாடா விஸ்டா கேட்டிருந்தீங்க. விஸ்டா பாருங்கள், 2012 VX top model வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1.75 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஏசி ஒர்க்கிங், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. ஃபோர்டு பியஸ்டா 2011 சிங்கிள் ஓனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாங்க. பார்ட்டி வரல மறுபடியும், அதனால தான் வீடியோ போடுறேன். நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். 1.55 கேட்டுங்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவ்லெட் என்ஜாய் ரெண்டு வண்டி இருக்குது சார். இது பார்த்தீங்கன்னாக்கா 2014 சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 3.50 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Volkswagen Polo 2012 single owner TN 25 நம்ம திருவண்ணாமலை வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட, இன்சூரன்ஸு 1 இயர் லைவில் இருக்குது. எஃப்சி 27 வரைக்கும் டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.50 கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஃபியட் you know பார்த்தீங்கன்னாக்கா 2000 மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் லைவில் இருக்குது. TN 23 நம்ம லோக்கல் வண்டி தான் சார், டீசல் வண்டி. 80 ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Nissan Micra 2013 single owner TN 23 நம்ம லோக்கல் வண்டி, diesel, AC working, FC insurance லைவில் இருக்கிற வண்டி, டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2.10 கேட்டிருந்தாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Honda Amaze 2015 single owner diesel TN 73 நம்ம லோக்கல் வண்டி சார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 3 to 3.5 லோனே வாங்கிக்கலாம். டீசல் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.10 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2012 டீசல் வண்டி தான். AC, power steering, power window, alloy wheels, screen touch, reverse கேமராவோட, எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ். 3.25 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Hyundai Creta 2016 single owner diesel வண்டி, TN 25 நம்ம திருவண்ணாமலை வண்டி. Arcot bypass Alankar bakery, best low budget Bala கார்ஸ்ன்னு சொன்னால் நம்ம ஆம்னி சண்டே வந்து பஸ் நிற்கும், உங்களுக்கு டென்ஷனே வேணாம். 2016 single owner Hyundai Creta diesel TN 25 நம்ம திருவண்ணாமலை வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் 5.90 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஸ்விஃப்ட் டிசைர் 2012 டீசல் வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. Super number 1444. Customer price 3.50. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஹோண்டா சிட்டி பாருங்கள், 2014 டீசல் வண்டி. ஏன்னா ஹோண்டா சிட்டி டீசல் வண்டி ரொம்ப ரேர், கிடைக்காது. நம்பர் பாருங்கள், TN 82, fancy நம்பரோட 4545. கஸ்டமர் ப்ரைஸு 4.50 கேட்டுங்கிறாரு. பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டாடா சுமோ பார்த்தீங்கன்னாக்கா 2006, 27 வரைக்கும் FC current, second owner, diesel வண்டி. வண்டி பாடி லைன் இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ தான் லெதர் ஷீட் கவர் போட்டுக்கிறாங்க, புது பேட்டரி போட்டுக்கிறாங்க, நாலு டயரு நல்லாயிருக்கும். வெறும் 1,18,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஷெவர்லெட் என்ஜாய் 2014, ரெண்டு ஓனர் வண்டி சார் இது. Diesel, AC, power steering, power window வந்துடும். இன்ஜின் அருமையாக இருக்குது, பாடி லைன் தெளிவாக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால்லாம் சொல்லியிருந்தாங்க. நேரில் வந்தீங்கன்னா வெறும் 2,90,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் 2011, சிங்கிள் ஓனர், வெறும் 83,000 ஓடிக்கிற வண்டி. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, டீசல் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 3.40. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2007 மாடல் இது. 27 வரைக்கும் எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். இப்போதைக்கு நம்ம இருக்கிற வண்டி நான் வீடியோ போட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பாருங்கள், அலங்கார் பேக்கரிக்கு பக்கத்துலேயே. Best low budget Bala cars. நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துன்னே இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹுண்டாய் i20 நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 2016, செகண்ட் ஓனர், ஒரு டீசல் வண்டி. நாலு டயரு new brand, AC working, AC, power steering, power window, air bag, ABS, alloy வீல்ஸோட வந்துடும். மைலேஜ் சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமராக இருந்தாக்க 3.50 லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 1 லேக் மட்டும் ரெடி பண்ணிங்க. கஸ்டமர் ப்ரைஸு 4.50 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இது இருக்கிற வண்டி வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.